கிருஷ்ணர் எல்லோரிடமும் கர்ணனை பற்றி புகழ்ந்து பேசினார். அதனால் அர்ஜுனன் கோபமடைந்து, என் அண்ணன் தர்மன் தான் இந்த உலகில் தர்மத்தில் சிறந்து விளங்குபவர். அப்படி இருக்க ஏன் அந்த கர்ணனை புகழ்கிறீர் என்றார். உடனே கிருஷ்ணரும் அர்ஜுனனும் முனிவர்கள் போல் வேடமிட்டு தர்மனிடம் சென்றனர். அப்போது கனத்த மழை பெய்தது. கிருஷ்ணர் தர்மனிடம், எங்களுக்கு உடனே காய்ந்த சந்தனக்கட்டைகள் வேண்டும் என்றார். தர்மன் கூறினான், ஐயா, வெளியில் கனமாக மழை பெய்கிறது. அதனால் மழை நின்றதும் தோட்டத்தில் இருக்கும் கட்டைகளை எடுத்து தருவதாக தர்மன் கூறினார். பின் இருவரும் கர்ணனிடம் சென்றனர். கிருஷ்ணர் கர்ணனிடமும் எங்களுக்கு உடனடியாக காய்ந்த சந்தன கட்டைகள் வேண்டும் என்றார். உடனே கர்ணன் சற்றும் தாமதிக்காமல் தன் மாளிகையில் இருந்த கட்டில் மற்றும் ஜன்னல்களில் இருந்த சந்தன கட்டைகளை உடைத்து அவர்களிடம் தந்தார். அப்போது கிருஷ்ணர் கூறினார், அர்ஜுனா, இப்போது புரிகிறதா நான் ஏன் கர்ணனை புகழ்கிறேன் என்று என்றார். காலம் மற்றும் சூழ்நிலையை நினைக்காமல் தானம் அளிப்பவன் தான் கர்ணன். கர்ணனே தானத்தில் சிறந்தவன் என்றார் கிருஷ்ணர்.